ஹலோ மக்களே, வைல்டு கார்டு என்ட்ரி கொடுத்ததும் கொடுத்தாங்க. காலையிலேருந்து ஒரே சம்பவமாக வந்து இருந்துட்டுருக்கு. ஒரு பக்கம் கமருதீன் நீங்கள் கேவலமாக பண்ணிகிட்ருக்கீங்க, சுபிக்ஷாவை பற்றி இந்த மாதிரி நீங்கள் பேசியிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் பாரு அவர்களே நீங்கள் ரொம்பலாம் ஃபீல் பண்ணாதீங்க, உண்ணாவிரதமெல்லாம் இருக்காதீங்க அப்படின்னு கேட்ட திவ்யாவுக்கு வந்து பார்வதி அவர்கள் பதிலடி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பச்சோந்தி மாதிரி மாறினதாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் அரோரா சிங்லர் என்னுடைய பர்சனலை பற்றி யாருக்கும் பேசுகிறதுக்கு தகுதியே கிடையாது, அப்படியெல்லாம் பேசினாங்கன்னா நான் கிளி கிளின்னு கிழிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், சுபிக்ஷா ஸ்மார்ட்டாக ஒரு கேம் ப்ளே பண்ணுறான் அப்படின்ற பேரில் அவங்களா மாட்டிக்கிட்ட தருணமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி காலையிலேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடந்துட்டுருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் போட மாட்டேங்கிறீங்க. ஸோ ஒரு ஆயிரம் லைக்னா எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். சம்பவம் நம்பர் ஒன்று, பார்வதி அவர்களுக்கும் திவ்யா அவர்களுக்கும் காலையிலே ஒரு பெரிய கிளாஷ் வந்து நடந்துச்சு. அதோடைய விளைவுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி அவர்கள் வச்சு கிளி கிளின்னு வந்து கிழிச்சிருப்பாங்க. நீங்கள்லாம் யார் எனக்கு சொல்கிறது அப்படின்னு சொல்லி ப்ரோமோவில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இதுக்கான பேஸ் எங்கிருந்து ஆரம்பிச்சது, யார் மேலே தப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி மேலே தான் வந்து தப்பு இருக்குது. ஏன்னா வைல்டு கார்டு என்ட்ரி கொடுத்த திவ்யா அவர்கள் வந்து ஏகப்பட்ட விஷயங்களை சேகரிச்சுட்டு உள்ளே வந்து போயிருக்காங்க. பார்வதி நைட்டெல்லாம் உட்காந்துக்கிட்டு என்ன நடந்துச்சு, ஏன் இப்படியெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு, நிறைய சத்தமாக பேசுகிற மாதிரி வந்து இருக்கா, இப்படியெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சாண்ட்ரா கிட்டேயும் அதே மாதிரி திவ்யா கிட்டேயும் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆமாம் எல்லாம் தான் வந்துச்சு, கத்தவும் செஞ்சுங்க, சாப்பிடவும் நல்லா சாப்பிடவும் செஞ்சுங்க அப்படிங்கிற மாதிரி கேர்ட் வேர்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த சாப்பிட்ற விஷயத்தை வச்சு ஒரு செக்ஷுவல் கண்டென்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ருதீன் அவர்களும் பார்வதி அவர்களும் ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து மீன் பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க திவ்யாவும் சாண்ட்ரா அவர்களும். என்னக்கா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் இந்த விஷயமெல்லாம் மக்கள்கிட்ட தப்பாக தான் வந்து போய் சேரும், தப்பாக தான் உங்களை வந்து பார்ப்பாங்க, அதெல்லாம் விடுங்க, உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய உங்கள் அம்மா என்னன்னு நினைப்பாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விஜே பார்வதி கிட்ட வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி ம் ம் கரெக்டு தான் கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே போல் திவ்யா அவர்கள் நேற்றுக்கு நைட்டே வந்து சொன்னாங்க, இங்கே பாருங்கள் இதை பற்றி நான் பேச விரும்பலை, நீங்கள் கேட்டீங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து சொல்கிறேன், மற்றபடிக்கு நீங்கள் அப்புறம் நீங்கள் மறுபடியும் வந்து என்னை வந்து பேக் ஃபயர்லாம் பண்ணக்கூடாது சரியா அப்படின்ற மாதிரி திவ்யா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிக்கா சொல்லுக்கா சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல வச்சுட்டு காலையில் ஒன்றும் இல்லைப்பா, நம்ம வியானா, அதுக்கப்புறம் டாக்டர் திவாகர் அவர்கள், அதுக்கப்புறம் பார்வதி, இவங்க மூணு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்மளுடைய பாயிண்ட்ஸை இதுக்கப்புறம் விட்டு கொடுக்கவே கூடாது, அவங்க வந்து அடிக்கிறாங்க உதைக்கிறாங்க அப்படின்றதுக்காக நம்மளுடைய கேம் வந்து நம்ம வந்து மாற்றிக்க கூடாது, ஏன்னா அவங்களும் கண்டஸ்டன்ட் தான், நம்மளை எப்படியாவது ஷூ உடைக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஸோ ஆனாலே நம்ம உடையாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து திவ்யா அவர்கள் வந்து உள்ளே என்டர் ஆகுறாங்க பெட்ரூமுக்குள்ளார. ஸோ என்டர் ஆகிட்டு லாஸ்ட்டுக்கு வந்து போகிறாங்க. போகும்போது வந்து பார்வ நீங்கள் சாப்பிடலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை காலையிலேருந்து நான் ஒரு டீ கூட வந்து குடிக்கல அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து திவ்யா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நேற்றுக்கு நடந்த விஷயங்கள்லாம் யோசித்து நீ வந்து உண்ணாவிரதம் இருக்கியாமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உண்ணாவிரதம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து மேபி பாரு அவர்களுக்கு வந்து ஹர்ட்டாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ அதுக்கு வந்து பாரு அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் எனக்கு வந்து தெரியுது, அதுக்காக இந்த உண்ணாவிரதம் அது இதெல்லாம் வந்து சொல்லாதீங்க, அப்படிங்கிற மாதிரி திவ்யா கிட்ட உடனே மூஞ்சை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. திவ்யா வந்து கிளியராக சொல்கிறாங்க, இல்லைம்மா நேற்றுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொன்னோம், ஸோ அதனால் நீ ஏதாவது ஹர்ட் ஆகிட்டியோ, ஒருவேளை அதனால் நீ ஃபீல் பண்ணுறியோ, நைட்டெல்லாம் வேறு தூங்காமல் இருந்த, அதனால் நீ ஃபீல் பண்ணிவிட்டு சாப்பிடாம இருக்கியோ அப்படின்றதுனால தான் உண்ணாவிரதம் இருக்கியோ அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். மற்றபடிக்கெல்லாம் எந்த இன்டென்ஷனும் இல்லை, எந்த ட்ரிகர் வேர்ட்ஸும் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி கிட்ட திவ்யா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு பார்வதி அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அதையே திரும்ப திரும்ப வந்து சொல்லிட்டு இருக்காதீங்க, நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதுல எங்களுக்கெல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து திவ்யா கணேஷ் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு செருப்படி வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாரு, நேற்றுக்கு நைட்டே நான் வந்து சொன்னேன், அதை பற்றி பேசாத, கேட்காத, இது கேட்டால் நீ ஃபீல் ஆகுவ அப்படின்றத நான் சொன்னேன். ஸோ இப்போ ஒரு வேளை உங்கள் அம்மாங்கெல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க, உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஆட்கள் ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு நீ ஃபீல் பண்ணி சாப்பிடாம இருக்கியோன்னு தான் நான் வந்து கேட்டேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நீ கேட்டதுனால தான் அந்த விஷயத்தை எல்லாமே நான் வந்து சொன்னேன், கடைசியாக எனக்கே நீ பேக் ஃபயர் எல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லி திவ்யா கணேஷ் வந்து சொல்கிறாங்க. இப்போது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, பார்வதியே போய் ஃபஸ்ட் ஒரு ரிவ்யூ கேட்குறாங்க, என்ன நடந்துச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி. அதுக்கு உங்கள் அப்பா உங்கள் அம்மாலாம் என்ன யோசிப்பாங்க, நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம திவ்யா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பார்வதி அவர்கள் எல்லாத்தையும் மண்டிய மண்டியை ஆட்டிக்கிட்டு நல்லா கேட்டுட்டு வந்துட்டு இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, அதையே திரும்ப திரும்ப வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லி திவ்யா கணேஷ் கிட்டே வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக திவ்யா கணேஷ் நேற்று நைட்டே சொல்லிட்டாங்க, திரும்பி இதை பற்றி ஓப்பன் அப் பண்ணாதீங்க, போனது போனதாக இருக்கட்டும், ஆனது ஆனதாக இருக்கட்டும், இதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி திவ்யா கணேஷ் சொன்னதுக்கு அப்புறமும் மறுபடியும் ஓப்பன் அப் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க பார்வதி. இதை வந்து சாண்ட்ரா, அதுக்கப்புறம் பிரஜின், அதுக்கப்புறம் திவ்யா, இவங்க மூணு பேர் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. பார்வதி எப்பயுமே இப்படி தான் பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வந்து காது கொடுத்து கேட்டுருவாங்க, அதுக்கப்புறம் போயிட்டு நல்லா ரிவ்யூ பண்ணிட்டு நல்லா மண்டைக்கு ஏற்றிட்டு இதுலேருந்து நம்ம என்ன பாயிண்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுவாங்க. இதை தான் எல்லாருக்கிட்டையும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க மூணு பேருக்குள்ளார வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது உண்மைதான் போல், ஏன்னா அப்படி தான் வந்து இருக்குது. ஏன்னா அவங்க சொன்னதுக்கப்புறமும் இந்த மாதிரி பார்வதி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி யாரும் எதிர்பார்க்கல. பட் மறுபடியும் அதை பண்ணுறாங்க அப்படின்னா பெரிய தப்பு தான். விஜய் பார்வதி எப்படி எங்கள் ஃபேமிலி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு வந்து தெரியும், நான் போயிட்டு வந்து புரிய வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து டயலாக்லாம் வேறு அடிச்சாங்க. அது என்னமோ தெரியலப்பா. அதுக்கடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீனுடைய விஷயம். கமருதீன் அவர்கள் ஒரே புலம்பல், நைட்டெல்லாம் ஒரே ஒரு புலம்பல். ஏன்னா பிரஜன் வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டாப்புல, நம்ம பார்வதி அவர்கள் உங்களை பற்றி சொல்லிட்டாங்க, லைவ்லேயும் பார்த்தேன், அதுக்கப்புறம் எபிசோட்லேயும் பார்த்தேன், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே கமருதீன் போய் ப பார்வதி கிட்ட பயங்கரமாக ஃபைட் பண்ணார். அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இப்போ அது எப்படி போய் சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் பாவம் திவ்யா பின்னாடி வந்து சுற்றிட்டு இருந்தாப்புல. ஓகேவா, காலையிலையும் அப்படி தான் வந்து சுற்றிட்டு இருந்தார். ஸோ திவ்யா வந்து கிளியராக வந்து சொல்லிட்டாங்க, துஷாரும் உட்காந்துட்டு இருக்காரு, நம்ம கமருதீன் உட்காந்துட்டு இருக்காரு. திவ்யா கிளியராக சொல்லிட்டாங்க, நீங்கள் ஆடினது ரொம்ப கேவலமாக வந்து இருக்குது, ரொம்ப மோசமாக வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் அதை மாற்ற ட்ரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் போய் கேமராவில் சொல்லிட்டா, நானும் மிடில் கிளாஸில் தான் வந்துக்கிறேன், எனக்கும் வந்து இப்படிலாம் பண்ணணும் எந்த ஆசையும் இல்லை, ஏதோ ஒரு விஷயம் அப்படி ஆகிப்போச்சு அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்கிறாரு. அதுக்கு நீங்கள் கேமராவெல்லாம் வந்து சொல்லாதீங்க, நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு ஆளாக இருந்தீங்க, அதுக்கப்புறம் மாறி நல்லபடியாக மாறி இருக்கீங்க அப்படின்றத மக்கள்கிட்ட காட்டுங்க, மக்கள் வந்து அதை ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லி கமருதீன் கிட்ட ஒரு சூப்பரான அட்வைஸ் வந்து கொடுத்தாங்க. அது நிஜமாகவே ரியலாக நல்லா இருந்தது. அண்ட் மெச்சூராகவும் பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ் வந்து பேசுகிறாங்க. மூன்றாவது விஷயம் அரோரா சிங்குலர் அவர்கள். அரோரா சிங்குலர் அவர்களும் பார்வதி இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டு பெட்ரூமில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசும்பொழுது வந்து அரோரா சிங்குலர் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், என்னுடைய பர்சனல் பற்றியெல்லாம் பேசுனாங்க அப்படின்னா அவங்கள கிளி கிளின்னு வந்து கிழிச்சிடுவேன். என்னது இது, இது வந்து என்னவா இருந்தாலும் வந்து நாங்கள் என்ன வேணாலும் பேசுவோம், ஓகேவா? இதுனா ஸ்கூலா, ஸ்கூல் மாதிரி வந்து ட்ரீட் பண்ணுறீங்க, இதை பேசக்கூடாது இதை பேசணும் அப்படிங்கிற மாதிரி. அப்படிலாம் நான் என்னால் இருக்க முடியாது. கேம் வைஸ் கேம் இருக்கா, ஓகே, கேம் ஆடுறீங்களா ஆடுங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் என்னுடைய பர்சனலை பற்றி பேசுகிறதுக்கு யாருக்குமே வந்து தகுதி கிடையாது. அதே மாதிரி நான் யார்கிட்ட பேசணும், நான் என்ன பேசினேன், இந்த மாதிரிலாம் பேசினா எனக்கு வந்து பயங்கர கோவம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அரோரா சிங்குலர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் மக்களே நமக்கும் அதை தான் அவங்க சொல்ல வராங்க. அவங்க என்ன வேணால் பண்ணட்டும், ஓகேவா, அடல்ட் கண்டென்ட் கொடுக்கட்டும், துஷார் கூட வந்து பாத்ரூம் குள்ளர போட்டோம், அதை பற்றி நமக்கு என்ன கவலை, அதை பற்றி நீங்கள் பேசாதீங்க அப்படின்றத நமக்கும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறாங்க அரோரா சிங்குலர் அவர்கள். அதுக்கடுத்தா சுபிக்ஷா, இந்த பொண்ணு வந்து ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி சீன் போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட்லாம் உள்ளர வந்ததுனால யார் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ், யார் பிக் பாஸ் ஹவுஸ் அப்படின்ற ஒரு பெரிய கன்ஃபியூஷன் வந்து போயிடுச்சு. காலையிலே எல்லாருக்கும் சாப்பாடு வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சாப்பாடு வெஷல் வாஷ் யார் பண்ணுறது, யார் க்ளீன் பண்ணுறது, ஃப்ரிட்ஜை யார் க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பெரிய டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு இருக்கு. அதுக்கு கனி வந்து உள்ளர வராங்க, நான் வாஷ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கு ரம்யா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ் இன்னும் எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல, ஸோ அதனால் நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது, தயவுசெய்து கிச்சனை விட்டு வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனி அக்காவை வந்து காப்பாற்றிடுறாங்க. அதுக்கடுத்த சுபிக்ஷா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கோவத்தில் யாருமே வரல அப்படின்றதுனால சரி ஓகே நானே வந்து க்ளீன் பண்ணுறேன், ஃப்ரிட்ஜையும் நானே க்ளீன் பண்ணுறேன், யாருமே முன் வர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா அவர்கள் வந்து சூப்பரான ஒரு டெசிஷன் வந்து எடுக்கிறாங்க. பட் அது ப்ரெசென்டிங் பண்ணுற விதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தப்பாக வந்து போயிடுச்சு. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வாலண்டியராக போய் ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களா முன் வந்து போய் செய்கிறாங்க. பட் அதுக்கு வந்து எல்லாரையும் குத்தம் சொல்கிற மாதிரி யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்க. குறிப்பாக வியானா தான் அதுக்கு பொறுப்பு, கெமி தான் வந்து அதுக்கு பொறுப்பு, பிரவீன்ராஜ் தான் அதுக்கு பொறுப்பு, ஆனால் அவங்க யாருமே செய்யலை, அதனால் நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய பேசும் பொருளாக வந்து மாறுது. குறிப்பாக வந்து பிரவீன்ராஜ் அவர்களே வந்து கூட்டு சொல்கிறா பிள்ளைங்க, பாருமா நீ கிச்சன் டீமில் தான் வந்து இருந்த, அதாவது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தானே நீ இருந்த, ஸோ அப்படி இருக்கும்போது நீ வாஷ் பண்ணுமா, ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்காக ஏதோ நீயா வந்து வாஷ் பண்ணுற அப்படின்லாம் வந்து சொல்லக்கூடாது. நீயும் அந்த டீமில் வந்து இருந்திருக்க, வியானாவுக்கு எவ்வளோ பொறுப்பு இருக்கோ, கெமிக்கு எவ்வளோ பொறுப்பு இருக்கோ, உனக்கும் அவ்வளோ பொறுப்பு இருக்குது, ஸோ அதனால் வாஷ் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை இல்லை அவங்கெல்லாம் வந்து வேறு, நான் வந்து வேறு, நான் வந்து தனியாக க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷா வந்து சொல்கிறாங்க. அப்போ வியானா வந்து உள்ளர வராங்க. உள்ளர வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே பாரு சுபிக்ஷா, இந்த மாதிரி பண்ணுறவெல்லாம் வச்சுக்காத, நீயும் வந்து கிச்சன் டீமில் வந்து இருந்திருக்க, ஸோ அதனால் உனக்கு அந்த பொறுப்பு வந்து இருக்குது. இல்லை நானாக முன் வந்து இதை செய்கிறேன் அப்படின்னு நீ நினச்சேனாக்கா செய், செஞ்சுட்டு நான் சொல்லு, ஓகேவா, நான் வந்து முன் வந்து நானாக செஞ்சேன்பா அப்படின்னு வந்து சொல்கிறியா, அது ஓகே. அதை விட்டுட்டு அவங்க பண்ணல இவங்க பண்ணல, இது வந்து செய்யலை, இது தப்பாக இருக்குது, அதனால் நான் வந்து செய்கிறேன், எப்போ வந்து நான் தான் செய்கிறேன் அப்படின்ற பேச்செல்லாம் பேசாத, அது சரியில்லை. நீ வந்து கிளியராக சொல்லு, யாரும் செய்யலை, அதனால் நான் முன் வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டே இரு, அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வியானா வந்து அந்த இடத்துல இருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான தரமான ஒரு சம்பவத்தை வந்து பண்ணியிருப்பாங்க. அது ஆக்சுவலாக உண்மை தான். பட் சுபிக்ஷா வந்து பார்த்திங்க அப்படின்னா செஞ்ச விஷயங்கள் கரெக்டு தான். பட் சொல்கிற விதத்தை வந்து கிரெடிட்டபிளாக எடுத்துக்கூடாது. அதாவது இது எல்லாமே நான் தான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது தான் பிரச்சனை வருது. அந்த ஒரு விஷயத்தை வந்து தவிர்த்தா நல்லாயிருக்கும். ஓகே கைஸ், நாலு விஷயங்களை வந்து பற்றி பார்த்துருக்கோம். ஸோ பாரு அப்புறம் திவ்யா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய கிளாஷ் வந்து வரப்போகுது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. நீங்கள் ப்ரோமோவில் கூட வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.